வசந்தா வீட்டுல இருந்து இல்லாதனால நேரம் பார்த்துருவியா? வசந்தா வீட்டுல இருந்தாலும் பார்ப்பியா இங்க?
போ, கும்பிடு, அன்பு, போ.
போடுறா.
ஒரு ஒரு ஆளா கும்பிடு, டக்கு டக்குன்னு கும்பிடு. போ, அன்பு, கும்பிடு சும்மா. டக்கு டக்குன்னு கும்பிடு. இந்த இது பண்றதுலாம் எடுத்து கும்பிடு. அப்படியே போட்டுட்டே போ. இது.
அப்படியே பூவை போட்டுட்டு அப்படியே சாமி.
போ, அசோக்கு போ. சந்தனத்தை துண்ணூறுலாம் எடுத்து பூசு.
அப்புறம் எடுத்துக்கலாம்.
நவீன டக்கு டக்குன்னு போ.
வேகமா வாங்க.
போ, எவனாத்து போ, நரேன் போ, டக்குன்னு சாமி கும்பிடு. எல்லாரும் எடுத்துட்டாங்க.
கும்பிடுங்க, பையன் கும்பிடுங்க. சந்தனத்தை எடுத்து வச்சுக்கிறீங்களா?
போ நவீன், போ.
வாங்க, வாங்க, வாங்க.
போ நவீன. சாமி கும்பிடுறது என்ன ஐயாவுக்கு? நம்ம ஐயா தான், பாரு அவனுக்கு. இப்படி மூணு டைம் வந்து போட்டு வா. துண்ணூறு சந்தனம் ஒன்று வச்சுக்க.
போதும், போதும், அள்ளி போடுங்க.
போ, போ. கரெக்டா போட்டா எடு, கரெக்டா. வாங்கண்ணே. கரெக்டா எடு. பயலு ராஜா இருக்கேன், இந்த இது.
இந்த போட்டோ சரியா வந்துருச்சு.
கரெக்டா.
இத்தனை பேர் நிக்கிறாங்களடா.
மாப்பிள்ளை மாத்தி விட்டு மாப்பிள்ளை
எல்லாம் போனதுக்கப்புறம் தனியா ஒரு போட்டோ எடுக்கணும்.
எவ்வளோ போட்டோ வாங்கி போட்டோ எடு. அவன் துரை சாமி கும்பிடட்டும்.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேனே.
நீ வாடா, கேமரா.
போடா.
பரவாயில்ல. எல்லாரும் தனியா ஒரு
ராஜா.